அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகள் இருக்காங்களா? அப்போது பெற்றோர்கள் வந்து நீங்கள் இது மாதிரி நடந்துக்கிறீங்களான்னு பாருங்கள். இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பெற்றோர்களாகிய உங்களிடத்துல இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு மாணவர்களானவுடனே பெரிய சிக்கல் உண்டாகும், உளவியல் பிரச்சனைகள் அதிகமாக வரும். இதுக்கு நீங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணால் கூட பல ஆண்டுகள் குணமாகறதுக்கு டைம் எடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னையிலிருந்து உங்களோட ஆக்டிவிட்டியை அந்த குழந்தைகளுக்கு செயல்படும் திறனை உருவாக்குங்க.
பண்ணிட்டு நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்த உடனே உங்களுக்கு போச்சு.
உங்களோட பெருமைக்காகவும் உங்களோட சுயநலத்துக்காகவும் குழந்தையை வீண் பண்ணிடாதீங்க. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு அல்லது செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த குழந்தை வந்து எல்லாமே கற்றுக்கணும் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஓவராக அட்வைஸ் பண்ணிடுறீங்க. முதல் தப்பு இது. அடுத்தது அந்த குழந்தை தானாக செய்யறதுக்கு விடுறதே இல்லை. உங்களோட தேவைக்கும் உங்களோட பெருமைக்கும் உங்களோட இயலாமைக்கும் அந்த குழந்தைய செய்ய வச்சுக்கிறீங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஃபோன் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. உங்களோட தேவைக்கு இப்போ அம்மாவோட ஃபோன் எடுத்துகிட்டு வா, அம்மாவோட ஃபோன் சார்ஜ் போடு, அம்மாவுக்கு ஃபோன் அடிக்குது யாருன்னு கேட்டு, என் அம்மா ஃபோனில் அப்பா பேசுகிறாங்க எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி குழந்தைகிட்ட வேலை வாங்குறீங்க. இந்த குழந்தை பின்னாடி ஃபோன் பயன்பாட்டுக்கு தான் போகும், இதில் எந்த வித மாற்றமும் வராது. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க வந்து துருதுருன்னு இருக்கணும், நம்பர் ஒன்னாக இருக்கணும், மற்றவங்கெல்லாம் பெரு உங்கள் குழந்தைய பெருமையாக பேசணுங்கிறக்காக நீங்கள் செய்யக்கூடிய அடுத்த மிகப்பெரிய தவறு என்னென்னா அந்த குழந்தைக்கு வந்து அதிகமான அந்த குழந்தைக்கு தேவையான ஏஜுக்கு ரெண்டு மூணு வயசில் எது தேவையோ அதை மட்டும் கொடுக்காம அகடமி லேர்னிங் மட்டுமே அந்த குழந்தைக்கு அப்போதைக்கு போதும். ஆனால் உங்களோட பெருமைக்கும் உங்களோட செய்ய முடியாத தன்மையை உங்கள் குழந்தைகளிடத்துல புகுத்தி அந்த குழந்தைய வந்து ஒரு டிராயிங் கிளாஸ்க்கோ ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ்க்கோ இல்லைன்னா ஒரு இந்த கரா கராத்தேன்னு சொல்கிறாங்க, டான்ஸு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாஸஸில் போய் அந்த குழந்தைய தள்ளி விட்டு அந்த குழந்தை என்டர்டெயின்மெண்ட்டாக அது செய்ய ஆரம்பிச்சுது. அந்த குழந்தை தூங்குனா கூட எழுப்பி விட்டு கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைய அதில் கொண்டு போய் கொண்டு போய் விடுறீங்க. அப்போ அந்த குழந்தை அந்த சுகத்தை பழகிடுச்சுன்னா அப்போ வீட்டில் வந்து அந்த குழந்தை இயல்பான நிலையில் இருக்காது. ஏன்னா அந்த வயதுக்கு மேலே அந்த குழந்தை ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுக்குது. அப்போது அது மட்டும் இல்லாமல் ஒரு பிராண்டடை பற்றி எப்படியெல்லாம் வாங்குகிறோம், ஆன்லைனில் எப்படி வாங்குகிறோம் அப்படின்னு, இந்த பிராண்டு தான் வாங்கணும், இந்த பிராண்டு தான் பயன்படுத்தணும், இந்த ச லோக்கல் ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது, பார்த்தியா இந்த பிராண்டு இவ்வளோ காசு, இதை வாங்கினா தான் பெஸ்ட்டு அப்படின்னு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துட்றீங்க. இது எல்லாம் என்ன ஆகுன்னா அந்த குழந்தையோட மனசில் பதிவாயிட்டே இருக்கிறப்ப அவர்கள் ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜு எயித்து நைன்த்து வர்றப்ப.
நீங்கள் எது சொன்னாலுமே அந்த கொ மாணவர்கள் கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் அப்போ தலையால் அடிச்சுக்குவீங்க, ஐயையோ என் மாணவன் இப்படி ஆயிட்டானே, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே, இருபத்தி நாலு மணி நேரம் டிவியில் இருக்கிறான், இருபத்தி நாலு மணி நேரம் மொபைலில் இருக்கான், தனி ரூம்பு கேட்குறான், தனியாக படுத்துக்கணுங்கிறான், எனக்கு பிராண்டட் ஐட்டம் நாலாயிரம் ஆனாலும் சரி அது வேணுங்கிறான், உடனே டெய்லி ஒன்று ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பண்ணி வாங்கிட்டே இருக்கான், காசு எங்கேருந்து வரும்னு கேட்டால் என்னை பெற்றீங்களா செய்யுங்கன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. இது போன்று உளவியல் சிக்கலுக்கு பெற்றோர்கள் சிறு வயசுலேருந்தே அவங்கள பழக்கப்படுத்துகிறீங்க, அவங்கள வளர்த்தி விடுறீங்க, அவங்கள இழுத்துட்டு போகிறீங்க. இப்போது குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? பிறந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பால் கொடுக்குறீங்கன்னா பால் பிடிக்காதுன்னு அந்த மூணு மா ஆறு மாத குழந்தைக்கு எப்படி தெரியும்? ஒரு வயசு குழந்தைக்கு எப்படி தெரியும்? நீங்களாக முடிவு பண்ணிக்கிறீங்க, இந்த குழந்தைக்கு பால் பிடிக்காது, இந்த குழந்தைக்கு பால் சேராது அப்படின்னா. அப்போ நீங்கள் தானே ஒவ்வொன்றையும் பெற்றோர்கள் முடிவு எடுத்துக்கிறீங்க, இது பிடிக்காது, இது தெரியாது, இது பெஸ்ட்டு, இது ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்தி விட்டு போட்டு செஞ்சு விட்டு போட்டு பின்னாடி நீங்கள் வேதனைப்படுறதுல எந்த வித த இதுவும் கிடையாது அல்லவா? அப்போ அதற்கான நீங்கள் போட்ட மா என்ன விதை போட்டிங்களோ அந்த செடி வந்துருச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் என்ன உங்கள் குழந்தைகளோட மனசில் விதைச்சிங்களோ அது மரமாய் வளர்ந்து நிற்கிறப்ப தான் உங்களுக்கு அடி மேலே அடி விழுகும். இதுக்கு தீர்வு கிடைக்காம நீங்கள் அலமோதுவீங்க, ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போவீங்க. ஆனால் உங்கள் குழந்தைகள்னால அது மாணவர்களாக மாறினதுக்கப்புறம் அவங்கனால அவங்களோட மனமும் உடலும் அதுக்கு ஒத்துழைக்காது. அந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சுன்னா அந்த மாணவர்கள் வந்து எந்தவித வழிகாட்டுதல் சிகிச்சைக்கும் வரமாட்டாங்க. தனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டுலேயும் ஆப்லேயும் போய் தொலாவிட்டு நீ என்னை கண்ட்ரோல் பண்ணாதேன்னு பேரண்ட்டுக்கிட்ட சண்டை பிடிப்பாங்க. உனக்கு வேணுன்னா நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அதையும் மீறி ஏதாவது பண்ணால் நான் இருக்கிறது தானே பிரச்சனை, நான் செத்து போயிடுறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தன்னைத்தானே வருத்திக்கக்கூடிய செயல்கள் அதிகமாகும். அப்போ நீங்கள் வந்து இவங்களை அழைத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படணும். அதோட காஸ்ட்டு, அதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது பல லட்சங்கள் தேவைப்படும். உளவியல் அதாவது மனம் சார்ந்த ஒரு பாதிப்பு உள்ளே போயிடுச்சு, அவங்கள இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும்னா பல லட்சங்கள் செலவு பண்ணி தான் கொண்டு வர முடியும். இது மட்டும் இல்லாமல் அவங்களோட மனமும் உடலும் அதுக்கு ஒத்துழைத்து அவங்களோட இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்படணும், நீங்களும் சிரமப்படணும்.
இது போன்று பழக்கப்படுத்திய குழந்தைகளை வளர்ப்பதில் பெற்றோர்கள் செய்த தவறினால் அந்த மாணவர்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னு பார்த்தோம்னா, படிப்பில் கவனம் வராது, அவங்களுக்கு எழுதவே பிடிக்காது, ஸ்கூலுக்கு செல்ல மாட்டாங்க, யார் கூடயும் ஃப்ரெண்ட்ஸு இணக்கமாக வச்சுக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு கூடயே சுற்றிட்டு இருப்பாங்க. வீட்டில் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது என்னவோ எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கோ அதே மாதிரி தனக்கு வேணும்னு சொல்லுவாங்க.
வீட்டில் வந்து பார்த்தோம்னா சேட் ஐட்டம் மட்டும்தான் கேட்பாங்க. வீட்டில் சமைக்கிற உணவு அவங்களுக்கு பிடிக்காது. காய்கறிகள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. தனக்கு வந்து ஒரு ஹைஃபையான ஃபேமிலி ரன் பண்ணுற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு ஒரு ராயல் எக்ஸிக்யூட்டிவாக அவங்க இருக்கணும்னு விரும்புவாங்க. தன்னை வந்து ஒரு மரியாதைக்கான மனுஷனாகவும் என்னை யாரும் மதிக்கிறது இல்லைன்னு சொல்லி சண்டை பிடிப்பாங்க. பேரண்ட்ஸ்கிட்ட எப்போ பாரு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களால காலையில் நேரத்தில் எழுந்திரிக்க முடியாது. ஸ்கூலுக்கு போகிறதே கம்பல்சன் அடிப்படையில் கொண்டு போய் தள்ளி விட வேண்டியதாக இருக்கும். அங்கே போனாலும் டெய்லி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. வீட்டுக்கு வந்தாலும் பேரண்ட்ஸ் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதை போய் இவங்க ஸ்கூலில் போய் டீச்சர்ஸ்கிட்டயோ அங்கேயோ சொன்னோம்னா, ஏன் அங்கே வந்து என்னை கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க, இதுக்கு தான் நான் ஸ்கூலுக்கு போகல, இப்படியெல்லாம் என்னை அவ அவமானப்படுத்துகிறீங்கன்னு சொல்லி ஸ்கூலுக்கு போக மறுப்பாங்க. என்னை வேறு ஸ்கூலில் சேர்த்துன்னு சொல்லுவாங்க. இவங்க ரிலேஷன் வீட்டுக்கெல்லாம் வரவே மாட்டாங்க. எந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. தான் ஒரு பெரிய ஆளாகவும் தனக்கு எல்லா தகவலும் தெரியும்னு சொல்லி பேரண்ட்ஸு சொல்கிற எதையுமே கேட்டுக்க மாட்டாங்க. இவங்க நைட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் நைட் தூங்குவாங்க. ஃபோன் தனக்கு வேணும்னு கேட்பாங்க. செல்ஃபோன் கொடுக்கலன்னா அக்ரெசிவாக மாறிக்குவாங்க. ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருப்பாங்க. அதிக நேரம் இவங்க வீட்டுக்குள்ளே இவங்கனால இருக்க முடியாது. ஒரு இடத்துல அஞ்சு நிமிஷம் கூட தொடர்ந்து உட்கார முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களோட ஹேர் ஸ்டைலு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்நார்மலாக பண்ணிக்குவாங்க. இவங்க வந்து தண்ணியே குடிக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா குளிக்கிறதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, பல்லு விளக்குறதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, சாப்பிட்றதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அடுத்தடுத்தடுத்து தொடர்ந்து இவங்க மனசும் உடலும் பாதிப்படைஞ்சுக்கிட்டே வருங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்கின்ற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.